ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
442வது பாட்டு. இந்த பாட்டிலையும் அஞ்சாவது ஸ்டான்ஸாலேருந்து ஆரம்பித்து முடிக்கிறது நாலாவது ஸ்டான்ஸால முடிச்சு அந்த பாட்டு திருவேங்கட மாமலை மேவிய பெருமாளின்னு முடியும். கரிவாம் பரித்தே திருச்சேனையும் உடனாம் துரியோதனாதி களமாண்டிடவே ஒரு பாரதமதிலே ஏகி.
கரிவாமரித்தே திருசேனையும் உடனாம் துரியோதனாதி களமாண்டிடவே ஒரு பாரதமதிலே ஏகி.
கன பாண்டவர் தேதனில்லை எழு பரிதூண்டியதாரதியாகி கதிரோங்கி நேமிய நாம் அரிரகுர அமுன்.
பாண்டவர் தேதனிலே எழுபதியோடியதாரதியாகிய கதிரோங்கிய நேமிய நாம் ஹரிரகுராமன்.
திரை நீண்டிரை வாரியும் வாலியும் நெடிதோங்கு மரமரம் ஏழோ தசமாம் திர ராவணனார் முடி பொடிய ஆக.
இறை நீர் வாரியும் வாலியும் நெடுந்தோங்கும் மராமர ஏழொடு தசமாகிற ராவணனார் முடி பொடிய ஆக.
சிறை வாங்கி நாரணனார் மருமகனாம் குகனே பொழில் சூழ்தரு திருவேங்கட மாமலை மேவிய பெருமாளே.
சிறை வாங்கிய நாரணனார் மருமகனாம் குகனே பொழில் சூழ்தரு திருவேங்கட மாமலை மேவிய பெருமாளே.
முருகாயனராம் தனதானவை தோயர மலமான் தடிமோக விகாரம்
இவை நீங்கிடவே இருந்தானினை அருள்வார். முருகா திருவேங்கட மாமலை மேவிய பெருமாளே.
பாடல் எண் 23. வரி சேர்ந்திடு சேல். திருவேங்கட திருப்புகழ். வரி சேர்ந்திடு சேல் கயலோ எனும் உழைவார்ந்திடு வேலையும் நீலமும் வடுவாங்கிடு வாழ்விழி மாதர்கள் வலையாலே வளர்கோங்கிள மாமுகையாகிய தன வாஞ்சையிலே முக மாயையில் வளமாந்தளிர் போல் நிறமாகிய வடிவாலே இருள் போன்றிடுவார் குழல் நீழலில் மயல் சேர்ந்திடு பாயலின் மீதுர இனிதாம் கனிவாய் அமுதூறல்கள் பருகாமே. பொதுமகளிர் மேல் ஆசை கொள்ளாமல் எனதாந்தன தானவை போயற மலமாம் கடு மோக விகாரமும் இவை நீங்கிடவே இரு தாளினை அருள்வாயே. எனது தனது என்னும் ஆசைகளானவை என்னை விட்டு விலகி அற்றுப்போக காமம் வெகுளி மயக்கம் என்னும் மும்மலங்கள் தோன்றுகின்ற கடிய மோக சேஷ்டைகள் ஆகிய இவை நீங்கிடவே உனது இரண்டு தாள்களை அருள்வாயே. கரி வாம்பரி தேர்திரள் சேனையும் உடனாம் துரியோதனாதிகள் களமாண்டிடவே ஒரு பாரதமதிலேகி. யானை, வாவும் குதிரை, தாவும் குதிரை, தேர், திரண்ட சேனை இவைகளை கொண்டவனாம் துரியோதனன் முதலானோர் போர்க்களத்திலே இறந்து போகுமாறு ஒரு பாரத யுத்தத்தில் உலகை அழிப்பதில் பார் ஹதம் அதில், அதாவது பூபாரம் குறைப்பதிலே ஈடுபட்டு கன பாண்டவர் தேர்தனிலே எழு பரிதூண்டிய சாரதியாகிய கதிர் ஓங்கிய நேமியனாம் ஹரி ரகுராமன். பெருமை வாய்ந்த பாண்டவர் தேரில் அர்ஜுனனுடைய தேரில் பூட்டிய 7 குதிரைகளை தூண்டி செலுத்திய சாரதி ஒளிவீசும் சக்கரத்தை உடைய ஹரி ரகுராமர் திரைநீள் திரை வாரியும் வாலியும் நெடிதோங்கு மராமரம் ஏழொடு திசமாம் சிற ராவணனார் முடி பொடியாக. அலை நீண்டதாக ஒலிக்கும் கடல், வாலி என்னும் குரங்கரசு, நீண்டு ஓங்கி நின்ற மராமரங்கள் 7 இவைகள் மீதும் 10 தலைகளைக் கொண்ட ராவணனாருடைய முடி பொடியாகும்படியும் சிலை வாங்கிய நாரணனார் மருமகனாம் குகனே பொழில் சூழ்தரு திருவேங்கடமாமலை மேவிய பெருமாளே. வில்லை வளைத்த நாரணனாராகிய திருமாலின் மருமகனாம் குகனே, சோலைகள் சூழ்ந்துள்ள திருவேங்கடமாமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே, எனது தனது என்னும் ஆசைகளானவை என்னை விட்டு விலகி அற்றுப்போக மும்மலங்கள் தோன்றுகின்ற கடிய மோகசேஷ்டிகள் ஆகிய இவை நீங்கிடவே உனது இரண்டு தாள்களை அருள்வாயே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.